KPY Bala நல்லது செய்கிறதுக்காக நிறைய பேர் அவரை வந்து குற்றம் சாட்டிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் ஒரு சக ஆர்டிஸ்டே வந்து இந்த மாதிரி நம்ம பாலாவை சொல்லலாமா அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆங்கர் ஆதவன் அவர்கள் தான். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலா மேலே இருக்கிற அக்கறையில் அவனுக்கு ஃபோன் பண்ணி இதிலேருந்து வெளியே வந்துடு அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அதுக்கு நீங்களும் என்னை பற்றி பேசி தான் சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிங்க அப்படின்னு வந்து கேட்குறான். அதுவும் ஏதோ நான் பிச்சை போடுறதால தான் நீ இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அந்த டோனு. என்னவோ இவர் காசு கொடுத்து தான் நாங்கள் சாப்பிட்றோமா, ஆனால் ஆம்புலன்ஸ் விஷயத்தை பற்றி கேட்டால் கடைசி வரைக்கும் பதிலே வரல அப்படின்ற மாதிரி கேலியும் நக்கலும் கிண்டலுமா வந்து KPY Bala அவர்களை வந்து இப்போது ஆதவன் குற்றம் சாட்டியிருக்காங்க. ரசிகர்கள் எல்லாருமே ஆதவன் மேலே ஏற்கனவே ஒரு சில கோபத்தில் இருக்கிறாங்க. ஸோ இப்போது இன்னமும் அதிகமாக அவர் மேலே வந்துட்டு கோபத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய கருத்துக்கள் மூலியமாக. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.